ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
கேள்வி நூற்றி ஐம்பத்தி மூன்று, அண்ணாமலையார் பிறந்த ஊர் எது? அண்ணாமலையார் பிறந்த ஊர் நூற்றி ஐம்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கழுகுமலை. கேள்வி நூற்றி ஐம்பத்தி நான்கு, கீழ்கண்டவற்றில் எது இதழியல் கலைச்சொல்? இதழியல் கலைச்சொல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது நூற்றி ஐம்பத்தி நாலுக்கான பதில் தலையங்கம், சிறப்பு செய்தி, பொய்ச்செய்தி எல்லாமே இதழில் வரக்கூடிய செய்திகள் தான். அப்போது நூற்றி ஐம்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும் சரி. கேள்வி நூற்றி ஐம்பத்தி ஐந்து, புகழேந்தி புலவரை ஆதரித்த வள்ளல் யார்? புகழேந்தி புலவரை ஆதி ஆதரித்த வள்ளல் நூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி சந்திரன் ஸ்வர்க்கி. கேள்வி நூற்றி ஐம்பத்தி ஆறு, திணையளவு எனும் பாடலில் டேஷ் அணுகுமுறை அமைந்துள்ளது. திணையளவு அப்படிங்கிற பாடலில் எந்த மாதிரியான அணுகுமுறை அமைந்துள்ளது அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அறிவியல் அணுகுமுறை உள்ளது. கேள்வி நூற்றி ஐம்பத்தி ஏழு, மூவருலா இயற்றியவர் யார்? மூவருலா இயற்றியது ஒட்டக்கூத்தர். நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி ஒட்டக்கூத்தர். நூற்றி ஐம்பத்தி எட்டு, அண்ணாமலையார் இயற்றிய நூல் எது? அண்ணாமலையார் இயற்றிய நூல் வீர அந்தாதி, காவடி சிந்து, கோமதி அந்தாதி, இது எல்லாமே அண்ணாமலையார் எழுதின நூல்கள் தான். நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும் கரெக்டு. கேள்வி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, செய்தியை பெறுதல் என்பது டேஷ் போன்றது. செய்தியை பெறுதல் அப்படிங்கிறது எதை மாதிரியானது அப்படின்னா துப்பறிதல். நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ துப்பறிதல். கேள்வி நூற்றி அறுபது, வரகுண பாண்டியனின் அவைப்புலவராக இருந்தது யாரு? வரகுண பாண்டியனின் அவைப்புலவராக இருந்தது நூற்றி அறுபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ புகழேந்தி. நூற்றி அறுபத்தி ஒன்று, நளவெண்பாவில் அமைந்துள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? நளவெண்பாவில் இருக்கிற வெண்பாக்களுடைய எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி நானூற்றி முப்பத்தி ஒன்று. கேள்வி நூற்றி அறுபத்தி ரெண்டு, தென்னாட்டின் ஜான்சிராணி என அழைக்கப்பட்டவர் யார்? தென்னாட்டின் ஜான்சிராணி என அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அஞ்சலை அம்மாள்.
கேள்வி நூற்றி அறுபத்தி மூன்று, தமிழ் எழுத்துக்களை எழுதவும் ஒலிக்கவும் கற்றுத்தரும் இணையதளம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி அறுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி தமிழகம். தமிழம் அப்படிங்கிற இணையம்தான் தமிழ் எழுத்துக்களை சொல்லிக் கொடுக்குது. கேள்வி நூற்றி ஐம்பத்தி நான்கு, சீனிவாச காந்தி நிலையம் அமைத்தவர் யார்? நூற்றி அறுபத்தி நான்குக்கான பதில் சீனிவாச காந்தி நிலையம் அமைத்தது அம்புஜத்தம்மாள். நூற்றி அறுபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி அம்புஜத்தம்மாள். கேள்வி நூற்றி அறுபத்தி ஐந்து, இணையம் என்ற வடிவத்திற்கு வித்திட்டது யாரு? இணையம் என்ற வடிவத்திற்கு வித்திட்டது நூற்றி அறுபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஜான் பாஸ்டல். நூற்றி அறுபத்தி ஆறு, கணினியின் தந்தை யாரு? கணினியோட தந்தை நூற்றி அறுபத்தி ஆறுக்கான பதில் சார்லஸ் பாபேஜ். சி தான் கரெக்டு. கேள்வி நூற்றி அறுபத்தி ஏழு, வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எது? வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஏதான் கரெக்டு. நூற்றி அறுபத்தி எட்டு, புகழேந்தி புலவர் என்று போற்றப்பட்டவர் யார்? புகழேந்தி புலவர் என்ன சொல்லி போற்றப்படுகிறார் அப்படின்னா நூற்றி அறுபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி வெண்பாவீர் புகழேந்தி அப்படின்னு போற்றப்பட்டார். நூற்றி அறுபத்தி ஒன்பது, சிவகங்கை ஆண்ட மன்னர் யார்? சிவகங்கை ஆண்ட மன்னர் முத்து வடுகநாதர். நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி முத்து வடுகநாதர். கேள்வி நூற்றி எழுபது, இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கண்டுபிடிப்பு எது? இருபதாவது நூற்றாண்டின் இணையற்ற கண்டுபிடிப்பு கணினி. நூற்றி எழுபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கணினி. நூற்றி எழுபத்தி ஒன்று, ஊசிகள் என்பது டேஷ். ஊசிகள் அப்படிங்கிறது என்ன? நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி புதுக்கவிதை. கேள்வி நூற்றி எழுபத்தி ரெண்டு, முக்கூடற் பள்ளு என்பது என்ன? முக்கூடற் பள்ளு அப்படிங்கிறது எந்த வகையை சேர்ந்தது? சிற்றிலக்கியம். நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி சிற்றிலக்கியம்தான் முக்கூடற் பள்ளு அப்படிங்கிறது. கேள்வி நூற்றி எழுபத்தி மூன்று, திரிகடுகம் அப்படிங்கிறது என்ன? திரிகடுகம் அப்படிங்கிறது நீதி நூல். நூற்றி எழுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நீதி நூல். கேள்வி நூற்றி எழுபத்தி நான்கு, முத்தொள்ளாயிரம் என்பது என்ன? முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறது இலக்கிய வகையை சேர்ந்தது. எழு நூற்றி எழுபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இலக்கியம். கேள்வி நூற்றி எழுபத்தி ஐந்து, பொங்கல் வழிபாடு அப்படிங்கிறது என்ன? பொங்கல் வழிபாடு அப்படிங்கிறது புதுக்கவிதை. நூற்றி எழுபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி புதுக்கவிதை. கேள்வி நூற்றி எழுபத்தி ஆறு, முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது எந்த வகையை சேர்ந்தது? முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது நீதி இலக்கியத்தை சேர்ந்தது. நூற்றி எழுபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி நீதி இலக்கியம். கேள்வி நூற்றி எழுபத்தி ஏழு, புறநானூறு என்பது டேஷ். புறநானூறு அப்படிங்கிறது இலக்கிய வகையை சேர்ந்தது. நூற்றி எழுபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி இலக்கியம். கேள்வி நூற்றி எழுபத்தி எட்டு, தொல்காப்பியம் அப்படிங்கிறது டேஷ். தொல்காப்பியம் அப்படிங்கிறது எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி எழுபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி இலக்கண வகையை சேர்ந்தது தான் தொல்காப்பியம். கேள்வி நூற்றி எழுபத்தி ஒன்பது, பொதுமை வேட்டல் என்பது டேஷ். பொதுமை வேட்டல் அப்படிங்கிறது என்ன? கவிதை. பொதுமை வேட்டல் அப்படிங்கிறது கவிதை. கேள்வி நூற்றி எண்பது, கொடையில் சிறந்தவர் யார்? கொடையில் சிறந்தவர் நூற்றி எண்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி கொடையில் சிறந்தவர் யாரு? கர்ணன். கேள்வி நூற்றி எண்பத்தி ஒன்று, தொல்காப்பியம் டேஷ் வணக்கம் பற்றி கூறுகிறது. தொல்காப்பியம் எந்த வணக்கத்தை பற்றி சொல்லுது? நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கான பதில் நடுகல் வணக்கத்தை பற்றி சொல்கிறது தான் தொல்காப்பியம். கேள்வி நூற்றி எண்பத்தி ரெண்டு, இறை நடனம் புரிவதற்கு ஏற்படுத்தப்பட்டது எது? இறை நடனம் புரிவதற்கு ஏற்படுத்தப்பட்டது சித்திர சபை. நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி சித்திர சபை. கேள்வி நூற்றி எண்பத்தி மூன்று, சங்க காலத்தில் ஓவியங்களை டேஷ் என அழைத்தனர். சங்க காலத்தில் ஓவியங்களை என்ன சொல்லி அழைத்தனர்? கண்ணெழுத்து அப்படின்னு அழைச்சாங்க. நூற்றி எண்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி கண்ணெழுத்து.
கேள்வி நூற்றி எண்பத்தி நான்கு, கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது டேஷ். கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது நூற்றி எண்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி புனையா ஓவியம். கேள்வி நூற்றி எண்பத்தி ஐந்து, சித்திரகார புலி என அழைக்கப்பட்டவர் யார்? சித்திரகார புலி என அழைக்கப்பட்டவர் மகேந்திரவர்மன். நூற்றி ஐம்பது க ஐந்து நூற்றி எண்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ மகேந்திரவர்மன். இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.